அரசு நிர்ணயித்துள்ள அந்த வயதுக்கு குறைவாக திருமணம் செய்யக்கூடாது. அதற்கேற்றவாறு நான் இப்போது அரசு கொடுத்துள்ள இந்த உறுதிமொழியை இப்போ ஏற்க இருக்கிறோம். மாணவர்கள் எல்லோரும் எப்போதும் போல கையை வைத்து உறுதிமொழியை கூறுங்கள். குழந்தை திருமணங்களே இல்லாத இந்தியா, அதற்கேற்ற உறுதிமொழி. எனது பகுதியிலோ அல்லது சமூகத்திலோ குழந்தை திருமணம் நடைபெறுவதாக தெரிய வந்தால் அதற்கு எதிராக அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பேன் எனவும், எனது சுற்றுப்புறத்திலும் சமூகத்திலும் எந்த ஒரு குழந்தைக்கும் திருமணம் நடைபெறாமல் இருப்பதை உறுதி செய்வேன் எனவும், மேலும் எங்கள் பகுதியில்
மேலும் எங்கள் பகுதியில்
குழந்தை தொழிலாளர்
குழந்தை தொழிலாளர்
குழந்தைகளுக்கு எதிரான
குழந்தைகளுக்கு எதிரான
பாலியல் வன்கொடுமை போன்ற அநீதிகளுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுப்பேன் எனவும், குழந்தைகளின் பாதுகாப்பிற்காகவும் தடையற்ற கல்விக்காகவும் தொடர்ந்து செயல்படுவேன். உளமாற உறுதி அளிக்கிறேன்.